ஆனா பாமக அபகரிக்கிறதுக்கு anbumani Ramadoss வந்து ஒரு போட்டி பொதுக்குழு, அதாவது ஒரு போலியான பொதுக்குழு நடத்தி எலெக்ஷன் கமிஷனுக்கு ஒரு லெட்டர் அனுப்பிட்டிருக்காங்க. அதன் காரணமாக எலெக்ஷன் கமிஷனும் அன்புமணி Ramadoss ஐ அங்கீகரிச்சிருக்காங்க. அந்த பாமக தரப்பு தான் உண்மையான பாமக அப்படின்னு ஈசிஐ சொல்லியிருக்காங்க அப்படின்னு கோகா மணி வந்து வெளியே பிரஸ் மீட் கொடுத்திருக்காரு. இது எதிர்த்து நாங்கள் ஒரு போராட்டமும் அறிவிப்பேன்னு சொல்லியிருக்காரு. எப்படி நான் பார்க்கலாம் இதை?
கண்டிப்பாக இது எலெக்ஷன் நெருங்கிறதுனால கட்சி யார் கையில் இருக்குது அப்படிங்கிற ஒரு அதிகார போட்டிங்கிறது ரெண்டு தரப்புக்குமே இருக்கும். அதனுடைய ஒரு வெளிப்பாடு இது அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். election commission என்ன சொல்லியிருக்குன்ற அந்த லெட்டர் இது வரையும் வரல. GK mani பேசுகிறாரு, ஒரு லெட்டரை கோட் பண்ணி பேசுகிறாரு. பட் அந்த லெட்டர் இது வரையும் பொது வெளியில் செக் பண்ண வரைக்கும் வரல. பட் அவர் சொல்கிற வெர்ஷன் படி வந்து என்னென்னா, பொதுக்குழு நடந்தது ஒரு தேதி, அந்த காலக்கெடுன்னு பார்க்கும்போது அது முடிஞ்சு போச்சு. இன்னொரு டேட்டை வந்து சொல்லியிருக்காங்க, அந்த டேட்டில் பொதுக்குழு நடக்கலைன்னு ஒரு கிளைமாக அவர் வைக்கிறாரு. அன்புமணி தரப்பு என்ன சொல்லியிருக்காங்க, பொதுக்குழு நடந்தது என்ன தேதி இப்படிங்கிறதெல்லாம் அந்த லெட்டரை வச்சு கம்பேர் பண்ணி பார்த்தா தான் ஆக்சுவலாக இவங்க என்ன சொல்ல வராங்க அப்படிங்கிறது தெரியும். பட் ஆனால் இப்போதைக்கு election commission கடைசியாக அவங்க பாலு தரப்புல இருந்து ஒரு லெட்டர் ஒன்று காமிச்சிருந்தாங்க இல்லையா, அதுபடி வந்து அன்புமணி தரப்புக்கு தான் பாமகன்றதை அவங்களும் சொன்னாங்க. இப்போ GK மணியும் அதான் சொல்லியிருக்காரு, அன்புமணி தரப்புக்கு பாமக அப்படிங்கிறது உறுதியாயிருச்சு. பட் எந்த அடிப்படையில் கொடுத்தாங்க, கொடுத்ததுல வந்து சட்ட மீறல்கள் ஏதாவது இருக்கா அப்படிங்கிற ஒரு கேள்வியை தான் இப்போ அவங்க எழுப்பியிருக்காங்க. அது அந்த ஆவணங்கள் வெளியில வரணும். பட் இப்போ சில வழக்கறிஞர்கள்ட்ட கேட்கும்போது இது எப்படி போகும் அப்படின்றத விசாரிக்கும் போது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஒன்று இப்போ election commission ஒரு முடிவு எடுத்திருக்கு. இப்போ அங்கே அவங்களுக்கான ஒரு ரிலீஃப் கிடைக்கல அப்படின்னு சொன்னால் அடுத்து கோர்ட்டுக்கு தான் போகணும். கோர்ட்டுக்கே போனாலும் என்ன ஆகும் அப்படின்னா, இந்த எலெக்ஷனுக்கு முன்னாடி ரிலீஃப் கிடைக்குமா அப்படின்னு கேட்டால் கிடைக்க வாய்ப்பு இல்லை. அவங்களே கடைசியில் இதெல்லாம் விசாரிச்சுட்டு வந்து நீங்கள் தேர்தல் ஆணையத்தை அணுகுங்கன்னு தான் சொல்லுவாங்க. அப்படி போகிற பட்சத்தில் ரெண்டு தரப்புக்கும் என்ன ஆதரவு இருக்குது, எத்தனை சட்டமன்ற உறுப்பினர்கள் ஆதரவு இருக்குது, பைலாப்படி யார் யார் எங்கே இருக்காங்க, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். அதனால் இமீடியட்டாக பார்க்கும்போது இதில் வேற மாதிரி ஒரு டைமென்ஷனில் போக இது வாய்ப்பு இல்லை. இப்போதைக்கு இருக்க மாதிரி அந்த ஸ்டேட்டஸ் கோ தான் மெயின்டைன் ஆக வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. அதாவது அன்புமணி தரப்புக்கு கட்சி சின்னம் அது எல்லாமே கொடுக்கப்பட்டிருக்கு, அது தேர்தல் வரையும் தொடர வாய்ப்பு இருக்குது. இவங்க வேற ஏதாவது லீகலாக ஃபைட் பண்ணி போனாங்கன்னா, அதாவது இதுக்கு முன்னாடி ஆர்கே நகர் எலெக்ஷனை வந்து சில பேர் உதாரணமாக சொல்கிறாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஏடிஎம்கேக்குள்ள பிரச்சனை வரும்போது ரெண்டு பேருக்குமே சின்னத்தை தரல, சின்னத்தை ஃப்ரீஸ் பண்ணிட்டாங்க, கட்சி பேரையும் ஃப்ரீஸ் பண்ணிட்டு வேற வேற பேர்ல இயங்குனாங்க. அந்த மாதிரி போகும் அப்படின்ற ஒரு ஆப்ஷனை சொல்றாங்க. பட் ஆனால் இந்த பாமக விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இதுல சில விஷயங்கள் மாறுபடுறதுனால இமீடியட்டா அது நடக்கும்னு சொல்ல முடியாது. அடுத்தடுத்து Ramadoss தரப்புல என்ன முடிவெடுக்க போறாங்க, அவங்க சட்ட ரீதியா போராட்டங்களை எப்படி முன்னெடுக்க போறாங்கன்றதை பொறுத்து தான் அப்படி போகுமே தவிர இமீடியட்டா இதுல வேற எதுவும் மாறாதுங்கிறது தான் வழக்கறிஞர்கள் தரப்புல சொல்லக்கூடிய ஒரு தகவலா இருக்கு.
ஸோ நீங்கள் சொன்னீங்க அடுத்து நீதிமன்றம் தான் ஒரே வழி அவங்களுக்கு அப்படின்ட்டு. இது வந்து நீதிமன்றத்துக்கு போனால் எத்தனை நாள் ஆகும் அப்படின்னும் நமக்கு தெரியல. இது வந்து பொலிட்டிக்கலாக வந்து எப்படி நான் ட்ரான்ஸ்ஃபார்ம் ஆகும்? இது வந்து அன்புமணி Ramadoss க்கு அதிகமான பொலிட்டிக்கல் சப்போர்ட் இருக்குமா, இல்லை Ramadoss தரப்பு, ஏன்னா நிர்வாக தலைவர், நிறுவன தலைவர் அவர், அவருக்கு அதிகமான சப்போர்ட் இருக்குமா? பொலிட்டிக்கலி எப்படியெல்லாம் மாறும் இதெல்லாம்?
இப்போதைக்கு election commission சின்னம் கொடுத்துருக்கிறதுனால அன்புமணி தரப்பு பாசிட்டிவாக வந்து இந்த எலெக்ஷனை ஃபேஸ் பண்ணுறதுக்கான வேலைகளை தொடங்குவாங்க. டிசம்பர் 2லேயோ இல்லை ஜான்வரிக்குள்ளேயோ கூட்டணி என்னன்னு சொல்லி உறுதி செஞ்சு அதை அறிவிக்கிற வேலையை அவங்க பார்ப்பாங்க. Ramadoss உம் அவ்வளோ சீக்கிரம் இதை விட மாட்டார். கண்டிப்பாக அவர் வந்து ஃபைட் பண்ணுறதுக்கான எல்லா முயற்சிகளும் பண்ணுவார். பட் ஆனால் election commission வழியாகவோ அல்லது இதுக்கு வேற ஏதாவது ஆப்ஷன் இருக்கா அப்படின்னு கேட்கும்போது அவங்க அடுத்து நீதிமன்றத்துக்கு போகிறது தான் ஒரு ஆப்ஷன் சொல்கிறாங்க வழக்கறிஞர்கள் தரப்பில். ஆனால் Ramadoss ஓட பிளான் பி என்னவா இருக்கும் அப்படின்னா ஒரு கட்சி தொடங்குறதா தான் இருக்கும். ஏன்னா நம்ம இதுக்கு முன்னாடியே ஒரு தகவல் வந்துருந்துச்சு. லாஸ்ட்டாக வந்து அவருடைய ஆதரவாளர்களெல்லாம் அழைச்சி அவர் பேசும்போது கட்சி தொடங்குவதற்கான வேலைகள் குறித்தும் அவங்க ஆலோசிச்சிருக்காங்க. கட்சி தொடங்குறதுக்கு என்னென்னலாம் பண்ணலாம், நமக்கு வந்து இப்போ election commission ஒருவேளை நம்ம எதிர்பார்க்குற முடிவை நமக்கு தரலை அப்படின்னா என்ன பண்ணலாங்கிறத ஏற்கனவே டிஸ்கஸ் பண்ணி வச்சிருக்காரு. அதனால் ஒரு பக்கம் சட்ட போராட்டம் நடந்தாலும் இன்னொரு பக்கம் கட்சி தொடங்குறதுக்கான வேலையும் அவர் பண்ணுவார். ஏன்னா கையில் இன்னைக்கு கட்சி இல்லை, அவர் பின்னாடி ஆதரவாளர்கள் இருந்தாலும் கூட அவங்கள எல்லாரையும் ஒரு அமைப்பாக திரட்டி அந்த அமைப்புக்கு ஒரு பெயர் வச்சு அதுக்கு ஒரு முழுமையான உருவத்தை கொடுத்தா தானே அவங்க தேர்தல் கூட்டணி பற்றி பேச முடியும். ஏன்னா தனியாக தேர்தலை சந்திக்க போகிறது இல்லை. அன்புமணி அவர்களாக இருக்கட்டும் இல்லை Ramadoss அவர்களாக இருக்கட்டும், ரெண்டு பேருமே தனியாக இந்த எலெக்ஷனை ஃபேஸ் பண்ண போகிறது கிடையாது. அதை அவங்க வந்து பல முறை வந்து வெளிப்படையாகவே சொல்லிட்டாங்க. அதனால கூட்டணி அப்படின்னு வரும்போது இப்போ Ramadoss தரப்பே ஒரு கூட்டணி பற்றி பேசுகிறாங்க அப்படின்னா எங்கே போய் பேசுவாங்க, என்னன்னு சொல்லி பேசுவாங்க, ஒரு அமைப்பு இருக்கணும் இல்லையா? அன்புமணி தரப்புல நிர்வாகிகள், மாவட்ட செயலாளர்கள் இதெல்லாம் இருக்குன்னு சொல்லி எலெக்ஷன் கமிஷன்லாம் அவங்க போய் கொடுத்து வாங்கிட்டாங்க சின்னத்தை. இப்போ கூட்டணின்னு போகும்போது இப்போ Ramadoss ஒரு எண்ணிக்கையை சொல்லி சீட்டு கேட்குறாரு அப்படின்னா அவங்க வந்து பார்கெயின் பண்ணும்போது எந்த கட்சியாக இருந்தாலும் என்ன சொல்லுவாங்க, என்னங்க உங்ககிட்ட தான் கட்சியே இல்லையே, ஆதரவாளர்கள்லாம் இருக்காங்கன்னு சொல்றீங்க, ஸ்ட்ரென்த் இருக்குன்னு சொன்னாலும் நீங்கள் தான் நிறுவனராக இருந்தாலும் உங்ககிட்ட கட்சி இல்லை, சின்னம் இல்லை, எப்படிங்க இவ்வளோ சீட்டு தர முடியும்னு கேட்பாங்க. ஸோ அதனால நிச்சயமாக வந்து ஒரு கட்சியை உருவாக்கி அதற்கு ஒரு சின்னம் இதெல்லாமே வாங்கி ஒரு அமைப்பாக இருந்து தான் இந்த எலெக்ஷனை அவங்க ஃபேஸ் பண்ணணும்னு பார்ப்பாங்க. இப்போ பாமக தரப்பில் விசாரிக்கும் போதுமே ரெண்டு சைட்லையுமே என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ அன்புமணி சைடை பொறுத்த வரைக்கும் அவங்க எங்களுக்கு பிரச்சனையே இல்லைங்க, பாலு வந்து இதற்கான விளக்கத்தை கொடுப்பாரு, எங்கள் மேலே அவங்க குற்றச்சாட்டுகளை வச்சிருக்காங்க, அதுக்கு வழக்கறிஞர் பாலு இன்னைக்கு ஈவினிங்கோ இல்லை நாளைக்கோ விளக்கத்தை கொடுப்பாரு, எங்கள் சைடில் எந்த தவறும் கிடையாது, நாங்கள் முறைப்படி சட்டப்படி என்னவோ அதுதான் பண்ணியிருக்கோம்னு அவங்க சொல்கிறாங்க. Ramadoss தரப்பு என்ன சொல்லுது அப்படின்னு கேட்டால், இல்லை இல்லை அவங்க முறைகேடு பண்ணியிருக்காங்க, நாங்கள் இதை சட்ட ரீதியாக எதிர்கொள்வோம், அதே நேரத்தில் ஜனநாயகபூர்வமாக போராட்டம் நடத்துறது இல்லை அரசியல் கட்சி தொடங்குறது இது எல்லாத்தையுமே டாக்டர் ஐயா வந்து ஒரு சில நாட்களில் அறிவிப்பார் அப்படின்னு அவங்க ஆதரவாளர்கள் சொல்கிறாங்க. ஸோ ரெண்டு பேருமே வந்து இந்த விஷயத்தை விட போகிறது கிடையாது. ரெண்டு பேரும் என்ன நினைக்கிறாங்கன்னா 2026 எலெக்ஷன்ஸ் தான் வந்து இப்போ இந்த கட்சிக்குள் இருக்கிற பிரச்சனையே வந்து அதை மையப்படுத்தி தான் தேர்தல் வர்றதுனால தான் இவ்வளோ பெரிய பிரச்சனையாக இது மாறி இருக்கு. இல்லைனா இது இவ்வளோ பெருசாக ஆயிருக்காது, பேசியிருப்பாங்க, இந்நேரம் ஒரு முடிவுக்கு வந்திருக்க வாய்ப்பு இருக்குது. இந்த எலெக்ஷன் தான் இப்போ பிரச்சனை அப்படிங்கிறதுனால அதை எப்படி ஃபேஸ் பண்ணுறதுங்கிறது தான். ஏன்னா Ramadoss உம் அவருடைய தரப்பில் வந்து அவர் செயல் தலைவராக ஸ்ரீகாந்தி அவருடைய மூத்த மகளை நியமிச்சிருக்காரு, அவருடைய பேரனான சுகந்தனுக்கு பதவி கொடுத்துருக்காரு, 2 சட்டமன்ற உறுப்பினர்கள் அவர் பக்கம் இருக்காங்க. ஸோ அவங்களும் வந்து இதை அமைப்பாக உருவாக்கணும் அப்படின்ற ஒரு ஐடியாவில் நிச்சயமாக இருப்பாங்க. ஏன்னா GK mani ஏற்கனவே அந்த கட்சியினுடைய தலைவராக இருந்தவர் அங்கே இருக்கிறதுனால அந்த வேலைகளையும் அவர் செய்ய சொல்லியிருப்பார். இன்னொரு பக்கம் இதெல்லாம் இப்படி நடக்க போகுது அப்படிங்கிறத ரெண்டு தரப்புமே ப்ரெடிக்ட் பண்ணி வச்சிருந்திருப்பாங்க. அன்புமணி என்னென்ன மூவ் பண்ணிட்டு இருக்காருன்றது Ramadoss தரப்புக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். அதான் GK mani பேசும்போது சொல்றாரு இல்லையா, எங்களுக்கு தகவல் வந்துச்சு, நாங்கள் ரொம்ப நாளாக எலெக்ஷன் கமிஷனுக்கு போனோம், பட் எங்களுக்கான சொல்யூஷன் கிடைக்கலன்னு அவர் சொல்றாரு. அதே மாதிரி GK mani, அதாவது Ramadoss தரப்பு என்ன பண்ணுதுங்கிறத அன்புமணி தரப்பும் வாட்ச் பண்ணிட்டு தான் இருந்திருப்பாங்க.
ம்.
அப்பா மகன் தானே, என்னதான் தலைவர்கள் வெளியில் பேசினாலும் அப்பா மகன் சொல்லும்போது ரெண்டு பேருக்கும் அவங்களோட ஸ்ட்ரென்த் என்னன்னு தெரியும்.
ம்.
Ramadoss எப்படிப்பட்டவர்னு நம்ம எல்லாரையும் விட அன்புமணிக்கு தெரியும். அன்புமணி எப்படி மூவ் பண்ணுவாருங்கிறதும் Ramadoss உக்கு நல்லாவே தெரியும். அதனால ரெண்டு பேருமே கால்குலேட்டடாக அவங்கவுங்க பிளானை எடுத்துட்டு போயிட்டு இருக்காங்க. இதுல இன்னொரு ஆப்ஷன் இருக்கு, அது என்னங்கிறத நான் அடுத்து நீங்க கேள்வி கேட்கும்போது சொல்றேன்.
ஏற்கனவே வந்து Ramadoss அவர்கள் வந்து அன்புமணி வேணா புது கட்சி தொடங்கிட்டோம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஆனா இப்ப Ramadoss புது கட்சி தொடங்குறார் அப்படின்ற மாதிரி சொல்றீங்களே, இது ரொம்ப முரணா இருக்கு இல்லையா?
இல்லை, அவருடைய பவர்ல இருந்து அவர் சொன்னார், அதாவது கட்சி என்கிட்ட தான் இருக்கு, அவர் வேணா ஆரம்பிச்சுக்கிட்டோன்னு அவர் சொன்னார்.
பாசிபிலிட்டிஸ் அவள் தான் இருக்கு. ம். ம். ம்.
பட் அல்டிமேட்டா இங்கே வந்து என்னதான் பலம் இருந்தாலும் எவ்வளவு இருந்தாலும் election commission சொல்றது தானே இன்னைக்கு இறுதியாக இருக்கும்.
ம்.
சின்னம் கொடுக்குற இடத்துல அவங்க தான் இருக்காங்க. அதனால இதெல்லாம் இன்னைக்கு வந்து பேசப்படாது. இன்னைக்கு யார் கையில் கட்சி இருக்கு அப்படிங்கிற மாதிரி போயிடும்.
ம்.
அதே நேரத்தில் இன்னொரு ஆப்ஷன் இருக்குன்னு சொன்னேன் இல்லையா, அதுதான் பாஜக தரப்புல இருந்து ஒருங்கிணைந்த பாமக என்டிஏக்குள்ள வரணுன்றது அவங்களுடைய ஒரு திட்டம்னு சொல்றாங்க.
ம்.
யூஸ்வலாக வந்து ஏடிஎம்கே தான் இங்கே கூட்டணி பேச்சுவார்த்தையை நடத்துவாங்க. மாநில தேர்தல்னு சொல்லும்போது அங்கே bjp இருந்தாலும் இப்போ லாஸ்ட் டைம் கூட பார்த்தோம்னா 2021 எடப்பாடி பழனிசாமி தான் பேசி பாமக உள்ளே கொண்டு வர்றாரு, எவ்வளோ இடங்கள்ன்றதை முடிவு பண்ணுறாரு. ஆனால் இந்த முறை பாமக தேசிய ஜனநாயக கூட்டணிக்குள்ளே வர்றது அப்படின்றது bjp கையில் தான் இருக்குது, அவங்க தான் வந்து பேச போகிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் சொன்னாங்க. நேற்று Times of India வில் ஒரு ஆர்டிகல் கூட இது சம்மந்தமாக வந்துருந்துச்சு.
ம்.
ஸோ bjp யை பொறுத்த வரைக்கும் நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி அவங்க ஒருங்கிணைந்த பாமகவை எதிர்பார்க்குறாங்க.
ம்.
வின்டர் செஷன் தான் இப்போது அவங்களுடைய ஃபோக்கஸாக இருக்குது. அதை முடிச்சதுக்கு அப்புறமா தமிழ்நாடு பாலிடிக்ஸில் தீவிரமான கவனத்தை செலுத்துவாங்கன்னு சொல்கிறாங்க. அந்த வகையில் இந்த பாராளுமன்ற கூட்டத்தொடர் முடிந்த பிறகு டெல்லியிலிருந்து யாராவது ஒரு பொறுப்பாளர் இங்கே வந்து இவங்களோட பேச்சுவார்த்தை நடத்துவாங்கன்னு சொல்கிறாங்க.
ம்.
ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் ஒரு ஃபேக்ஷனாக வந்தால், அது அன்புமணி ஃபேக்ஷனாக இருந்தாலும் Ramadoss ஃபேக்ஷனாக இருந்தாலும் உடைஞ்சு பாமக உடஞ்சி போச்சு, ஒரு ஃபேக்ஷன் தான் இங்கே வந்திருக்குன்ற மாதிரி பேச்சு வரும்ன்றதுனால ஒருங்கிணைந்த பாமகவை வரணும்னு தான் அவங்க எதிர்பார்க்குறாங்க. அதனால அவங்க சைட்ல இருந்து ரெண்டு பேர்ட்டையுமே பேசுவதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்படும்னு ஒரு தகவல் வருது bjp சைட்ல இருந்து. அதனால அதை பொறுத்து தான் அதுக்கப்புறமா இவங்க ஒன்று சேர்றாங்களா இல்லையான்றதே தெரியும். ஒருவேளை இதில் ஒரு பேச்சுவார்த்தை ஏதாவது நடத்தப்பட்டு சுமூகமாக அவங்க கட்சியை ஒருங்கிணைத்து பழையபடி வந்துட்டாங்க அப்படின்னா இதற்கு எதுக்குமே தேவை இருக்காது. அவங்களுடைய பேச்சுவார்த்தையும் தோல்வி அடையுது அப்படிங்கிற பட்சத்தில் தான் அடுத்த கட்டமே அவங்க போக வாய்ப்பு இருக்கு.
ம். ஆனா இப்போ வந்து ஏற்கனவே பாண்டான்னு ஒருத்தர் வந்து பாஜக பொறுப்பாளராக வந்திருக்காரு தமிழ்நாட்டில். இதுக்கு மேல அவங்க தேர்தலை தான் ஃபோக்கஸ் பண்ண போறாங்க அப்படின்னும் போது வின்டர் செஷன் முடிஞ்சு அவங்க இதுக்கு மேல நியமிச்சு இதெல்லாம் தேவையில்லை தானே? ஏற்கனவே பாண்டான்னு ஒருத்தர் இருக்கார் இல்லையா இங்க?
அப்படி இல்லை, இங்கே ஒரு அரசியல் கட்சின்னு வரும்போது மேலிட பொறுப்பாளர் அப்படிங்கிறது இங்கே நம்ம ஊடகங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒவ்வொரு கட்சிக்கு ஒருத்தர் இருப்பாங்க.
ம்.
அவங்க அன்றாடம் நடக்கக்கூடிய விஷயங்களை வந்து தேசிய தலைமையோட சொல்ல வேண்டிய விஷயங்களை சொல்லி அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை இங்கே சொல்லுவாங்க. மற்றபடி இப்போ இங்கே புதுசாக இந்த மாநிலத்துக்கே புதுசாக வர ஒருத்தர் போய் Ramadoss ஐயும் அன்புமணியும் உட்கார வச்சு பேசினா அவர் கேட்பாங்களா?
ம்.
யார் சொன்னால் கேட்பாங்களோ, யார் சொன்னால் கேட்குற இடத்துல இருப்பாங்களோ, அந்த மாதிரியான நபர்கள் மூலமாக அவங்க யாரையாவது ஒருத்தரை வச்சு பேசுவாங்க.
ம். ம்.
அந்த பேச்சுவார்த்தைகள் எப்படி நடக்கும்ன்றத நம்ம கவனிச்சோன்னா அது தெரியும்.
ம்.
இதுக்கு முன்னாடி அதிமுகவில் பிளவு ஏற்பட்ட போது ஓபிஎஸ் இபிஎஸ் இணைப்பு நடந்தப்ப அன்னைக்கு இங்கே பாஜக மேலிட பொறுப்பாளரோ யாரும்லாம் பேசலை. சில தலைவர்கள் இருப்பாங்க, இல்லை அந்த bjp யில் இருக்கக்கூடிய சீனியர் லீடர்ஸுக்கு யார் இங்கே வந்து நம்பிக்கையான நபர்களாக இருக்காங்களோ அவங்கள வச்சு பேசுவாங்க. அது எதுவும் வந்து ஸ்டேஜ் போட்டு எல்லாரையும் உட்கார வச்சு அப்படி பேச மாட்டாங்க.
ம். ம்.
அது என்ன பேச்சுவார்த்தை எங்கே நடக்குதுன்னே தெரியாது. நமக்கு தகவல் கிடைக்கிறது என்ன அப்படின்னா, bjp யோட ஹைகமாண்டோட எண்ணம் அந்த மாதிரி இருக்குது.
ம்.
பேசணுங்க, எதுக்குங்க பாமக இல்லாமல் ஒரு என்டிஏ ஃபார்ம் பண்ணால் இங்கே வந்து டஃப்பான ஒரு ஃபைட்டை கொடுக்க முடியாது. ஸோ ஏடிஎம்கே, bjp, பாமக, தேமுதிக போன்ற எல்லாரையும் சேர்த்து தான் டிஎம்கே வந்து இங்கே வீழ்த்துறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் அது இருக்கணும்னு தான் அவங்களுடைய பிளான். ஸோ அந்த மாதிரி ஒரு முயற்சின்னு சொல்லும்போது இப்போ அவங்களுக்கு என்ன அப்படின்னா, இப்போ அவங்க கொண்டு வர ஒவ்வொரு சட்ட மசோதாக்களை நிறைவேற்றணும், பார்லிமெண்ட்டில் எதிர்கட்சிகள் நிறைய பிரச்சனைகளை கொண்டு வருவாங்க. அதுக்கு என்ன பண்ணலாம்னா இப்போ யோசிச்சுட்டு இருப்பாங்க. ஒன்ஸ் பார்லிமெண்ட் செஷன் முடிஞ்சிருச்சு அப்படின்னா பாஜகவினுடைய தேசிய தலைமையினுடைய ஃபோக்கஸ் அப்படிங்கிறது வெஸ்ட் பெங்கால், தமிழ்நாடு மேலே தான் அதிகமாக இருக்கும்.
ம்.
எப்போவுமே அவங்க வந்து தேர்தல் வெற்றியில் ரொம்ப கவனமாக இருப்பாங்க. அந்த வகையில் தமிழ்நாடுன்றது ஒரு ஆன்டி bjp ஸ்டேட்டாக இருக்குது. இந்தியா முழுக்க நம்மளால் ஜெயிக்க முடியுது, தொடர்ந்து தேர்ட் டைம் நம்மளால் ஆட்சிக்கு வர முடியுது. பட் தமிழ்நாட்டில் ஒரு இம்பாக்டை கிரியேட் பண்ண முடியலையே அப்படிங்கிற ஒரு இடத்துலேருந்து அவங்க யோசிக்கிறாங்க. அப்படி யோசிக்கும் போது இப்போ நம்ம இதுக்கு உதாரணம் சொல்லணும் அப்படின்னா பீகார் எலெக்ஷன் சொல்லலாம். பீகார் எலெக்ஷனை பார்த்தீங்கன்னா நிதிஷ்குமாரோடு எவ்வளவோ முரண்பாடுகள்னு பேசினாங்க, கூட்டணி நடக்காதுன்னு பேசினாங்க, நடத்துனாங்க. அதே மாதிரி லோக் ஜனசக்தி பாஸ்வானுடைய பையன் இருக்கார் இல்லையா, சிராஜ் பாஸ்வான், அவருடைய கட்சி பார்த்தீங்கன்னா bjp யோட நல்ல நெருக்கமாக தான் இருந்தாங்க.
ம். சிராக் பாஸ்வானோட. ம்.
பட் இருந்தாலும் நிதிஷ்குமாரோட அவங்களுக்கு வந்து ஒரு இணக்கமான போக்கு இல்லை.
ம்.
என்ன பிரச்சனை அப்படின்னா, கிட்டத்தட்ட நம்ம கம்பேர் பண்ணலான்னு வைங்களேன். இப்போ நிதிஷ்குமாருக்கு இணையான ஒரு கட்சி அப்படின்னா இங்கே ஏடிஎம்கே எடப்பாடி பழனிசாமியே சொல்லலாம். இப்போ அங்கே எப்படி லோக் ஜனசக்தி ஒரு ஃபோர்ஸாக இருக்கோ அந்த மாதிரி பாமக இங்கே ஒரு ஃபோர்ஸ், அந்த மாதிரியான லெவலில் நான் சொல்கிறேன்.
ம். ம்.
அங்கே என்னன்னா லோக் ஜனசக்தி போன எலெக்ஷனில், அதாவது 2020 பீகார் எலெக்ஷனில் அவங்க தனித்து போட்டிட்டாங்க. அப்போ என்னாச்சு அப்படின்னா அவங்களால ஜெயிக்க முடியல, ஒரே ஒரு இடத்துல மட்டும்தான் ஜெயிச்சாங்க, வேற எதுவும் பண்ண.
ம்.
ஆனால் கிட்டத்தட்ட ஒரு 20க்கும் மேற்பட்ட இடங்கள்ல நிதிஷ்குமாருடைய கட்சி தோக்குறதுக்கு, அவங்க எம்எல்ஏக்கள் தோக்குறதுக்கு காரணமாக இருந்தாங்க, நடந்துச்சு.
ஒரு ஸ்பாயில் ஸ்போர்ட் விளையாண்டாங்க அவங்க. ம்.
அதே மாதிரியான ஒரு விஷயம் இங்கே நடந்ததுன்னு வைங்களேன்.
ம்.
இப்போ அவங்க தனித்து இப்போ ஒருவேளை என்டிஏக்கு பாமக வரல, இல்லை ஒரு தரப்பு மட்டும் வருது அப்படின்னா அதிமுக ஜெயிக்க போகிறது இல்லை, இல்லை பாமகவும் ஜெயிக்க போகிறது இல்லை அப்படின்னு பேசினாலும் கூட அல்டிமேட்டாக அவங்க எதிர்பார்க்குற அந்த வெற்றிங்கிறது நடக்கல.
ம்.
அவங்களோட முயற்சி என்ன அப்படின்னா இங்கே ஜெயிக்கிறதுக்கு அதிமுக மட்டும் போதாது, பாமகவும் வேணும் அப்படின்னா அவங்க அதுக்காக இறங்கி வருவாங்க.
ம்.
அங்கே எப்படி சிராஜ் பாஸ்வான்கிட்ட பேசி அவரையும் உள்ளே கொண்டு வந்தாங்களோ, ஈவன் அவரை விட சின்ன சின்ன பார்ட்டிகிட்டலாம் பேசினாங்க, பேசி எல்லாரையுமே அங்கே நிதிஷ்குமார் தான் முதலமைச்சர் வேட்பாளர்.
ம்.
ஆனால் இந்த வேலைகள் எல்லாம் பண்ணது யாருன்னா bjp தான். எல்லாத்தையுமே அவங்க கரெக்டாக கொண்டு வந்து நிறுத்தினதுனால தான் 202ன்றது நடந்துச்சு. ஸோ அதே மாதிரியான ஒரு ஃபார்முலாவை தான் அவங்க எல்லா ஸ்டேட்லேயும் நடத்துவாங்க.
ம்.
நம்ம மகாராஷ்டிராவில் பார்த்தோம் அப்படின்னாலும் இதை பண்ணாங்க. ஒவ்வொரு எலெக்ஷன் ஃபேஸிங் ஸ்டேட்லேயும் வந்து bjp யினுடைய அலையன்ஸ் பார்ட்னர் யாராக இருந்தாலும் அவங்க சைட்லேருந்து என்னென்னலாம் பண்ண முடியும், ஜெயிக்கிறது மட்டும்தான் அவங்க இலக்கு. அதுக்கு என்ன பண்ணணுமோ அதை பண்ணுவாங்க. அந்த வகையில் பார்க்கும்போது தமிழ்நாட்டில் ஒருங்கிணைந்த பாமக இருந்தால் தான் என்டிஏக்கு ஸ்ட்ரென்த்துன்றது அவங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு ஐடியா. ஸோ அதை நிறைவேற்றுவதற்கான முயற்சிகளை மேற்கொள்வாங்க. அது தோல்வியடைகிற பட்சத்தில், அது நடக்கவே இல்லை, Ramadoss யார் சொன்னாலும் கேட்க மாட்டார், அன்புமணியும் கேட்கல அப்படின்னா அடுத்த கட்டமாக ரெண்டு பேருமே எலெக்ஷனை ஃபேஸ் பண்ணி தானே ஆகணும், தனித்தனியாக நிற்பாங்க.
தனித்தனியா நிக்கணும்ன்றீங்க. சரி, ஓகே. நான் அப்ப Ramadoss தரப்புல இருந்து கொஞ்சம் யோசிச்சு பார்ப்போமே. என்னன்னா அவருக்கு வந்து 2026ல யாரோட அலையன்ஸ் நான் முடிவு பண்ணணும் அப்படிங்கிறது மட்டும் தான் அவரோட பாயிண்டா இருக்கு. அப்படின்னும் போது அன்புமணி ஒரு முடிவு பண்ணிட்டாரு. இன்னைக்கு கூட அறிக்கை விட்டுருந்தாரு, திமுக வந்து ஆட்சியிலிருந்து வீழ்த்துவோம் அப்படின்ற மாதிரி. அப்படின்னும் போது இதுக்கு மேல ஒரு கட்சி ஆரம்பிச்சு, இதுக்கு மேல ஒரு சின்னத்தை வாங்கி, அதை வச்சு ஒரு தொகுதியில பேசி, எத்தனை தொகுதிகள் வாங்கி அதை கொண்டு போய் சேர்த்து
அதெல்லாம் பிரச்சனையே இல்லையே. Ramadoss தரப்புல அவருக்குன்னு சொல்லி இப்போ எப்படி அன்புமணிக்கு மாவட்ட செயலாளர்கள் இருக்காங்களோ அந்த மாதிரி இவரும் நியமிச்சு வச்சிருக்காரு.
ம். ம்.
இங்கேயும் தலைவர், பொருளாளர், பொதுச் செயலாளர் இருக்காங்க.
ம்.
இவர்கிட்டயும் ஒரு கட்டமைப்பை வச்சிருக்காரு.
ம்.
எது பெருசு எது சின்னதுன்னு நமக்கு தெரியாது. பட் Ramadoss தரப்புலையும் அவர் ஒரு கட்டமைப்பு வச்சிருக்கிறதா சொல்றாரு, ஆலோசனைகள் நடத்துறாரு.
ம்.
ஒரு ஃபவுண்டரா இருந்தவர், அந்த கட்சியை உருவாக்குனதே அவர் தான். அப்போ அவர்கிட்ட அதெல்லாம் இல்லாமல் இருக்காது, இருக்கும். கட்சி ஆரம்பிக்கிறது என்ன பெரிய விஷயமா? இப்போ எவ்வளோ கட்சிகள் தொடங்கிறது நம்ம பார்த்துருப்போம் சமீபத்தில்.
இல்ல கட்சி. ஆமா. ம்.
நாளைக்கே அவர் ஒரு கட்சி பேரை அறிவிப்பார், ஒரு கொடியை அறிவிக்க போறாரு, எலெக்ஷன் கமிஷன்ல பதிவு பண்ண போறாரு.
ம்.
எலெக்ஷனுக்கு இன்னும் 4 மாசம் இருக்கு. பதிவு பண்ணிட்டாங்க அப்படின்னு சொன்னா இந்த ஃப்ரீ சிம்பிள்ஸ் இருக்கு, காமன் சிம்பிள்ஸ் இருக்கு.
ம்.
பதிவு செய்யப்பட்ட அரசியல் கட்சியாக என்னென்ன சிம்பிள்ஸை கொடுப்பாங்களோ அதை கொடுக்க போறாங்க. கூட்டணி பேசுறதோ இல்லை இடங்களை வாங்குறது அப்படின்றதுல அதில் எக்ஸ்பர்ட் அவர், மாஸ்டர் அவர்.
ம். ஆமா.
அவர் போட்ட ரூட்ல தான் இன்னைக்கு இருக்கிற பாமகவே செயல்பட போகுதுன்னு வைங்களேன். அப்போ அந்த வகையில் பார்க்கும்போது அதெல்லாம் பிரச்சனையாகவே இருக்காது.
ம்.
அவரை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா, இப்போ பாமக அப்படின்ற பேனர்ல அந்த நேம்ல இருந்து மாம்பழம் சின்னத்துல நிற்கிறதா ஸ்ட்ரென்த்தாக இருக்கும்.
இல்ல அன்புமணி Ramadoss ஐ விட அதிகமான ஒரு சட்டமன்ற உறுப்பினரை வாங்கிடணும் அப்படிங்கிறது மட்டும் தான் 2026ஓட இலக்கு அவருக்கு இருக்குன்னு நினைக்கிறீங்களா? ஏன்னா எப்படியும் எது பெருசுன்னு அடிச்சு காட்டுன்னு அடிச்சு காட்ட போறாங்க. சப்போஸ் புது கட்சி ஆரம்பிச்சாங்க அப்படின்னா யாரை சண்டை போட போறாங்கன்னா அவரோட கட்சி அவரோட பையனை தான் எதிர்த்து சண்டை போட போறாங்க. அப்படின்னும் போது அவரை விட ஒரு தொகுதி எக்ஸ்ட்ரா வாங்கிடணும், இல்லை அவரை விட சட்டமன்ற உறுப்பினர் அதிகமாக வாங்கிடணும், நான் தான் உண்மையான பாமக அப்படின்னு நிரூபிச்சிட்டா கூட 2026க்கு மேல அவங்களோட தேவை இல்லாம போயிரும்ல. புது கட்சிக்கு என்ன தேவை? எப்படி இருந்தாலும் பாமக ஒன்றிணை போகுது, இந்த எலெக்ஷனுக்காக தான் இந்த சண்டை, எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஒன்றிணை போகுது அப்படின்றதுக்காக அந்த ஒரு எலெக்ஷனுக்காக ஒரு புது கட்சி ஆரம்பிச்சு இது வந்து Ramadoss க்கு ஒரு மைலேஜா அமையுமா இல்ல ஒரு பின்னடைவா தான் போகுமாண்ணா?
இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி இதெல்லாம் யோசிச்சா அவர் வந்து எப்படியும் இணையதான் போகுது அப்படின்றது அது நேச்சுரலாக நம்ம சொல்கிறோம், சரியா?
ஆ. ம்.
அவருடைய ஒரு விஷயம் இருக்குல்ல, இது நான் தொடங்கின கட்சி, நான் தான் எல்லாமே இங்கே உருவாக்குறேன்ற இடத்துல இருந்து அவர் பார்க்குறாரு.
ம்.
அப்படி பார்க்கும்போது இன்னைக்கு இது ஒரு சவால்னு வந்துருச்சு இல்லை, அல்டிமேட்டாக இது அரசியல்.
ம்.
இதில் யார் நீங்கள் சொன்ன மாதிரி இதில் யார் பெருசுங்கிறது என்ன வந்துருச்சு. அந்த ஈகோ உள்ளே இருக்கும்போது அவர் எப்படி விட்டு கொடுப்பாரு?
ம்.
அவரோட இடத்த அவர் நிரூபிக்கணும்னு தான் நினைப்பார். இப்போ கட்சியை அவருடைய பேர் கட்சின்னு சொல்லி அவர் உருவாக்கின கட்சியை தன்னுடைய கைக்கு கொண்டு வரணும்னு பார்ப்பார்.
ம்.
அதுக்கான பாசிபிலிட்டிஸ் இன்னைக்கு தேதியில இல்லைன்னு சொல்லும்போது புதுசாக ஒரு கட்சியை உருவாக்க வேண்டிய தேவை இருக்கும்போது உருவாக்க தானே செய்வார்.
ம்.
அது பின்னாடி சேருதோ சேரலையோ அது தெரியாது நமக்கு. நேச்சுரலாக பார்க்கும்போது அப்படி தான் போய் முடியும்னு நம்ம சொல்கிறோம்.
ம்.
அப்பா மகன்பா எப்படி இருந்தாலும் ஒரு கட்டத்தில் அவங்க சமாதானம் ஆயிடுவாங்க நம்ம நினைக்கிறோம். பட் அவரோட இடத்துல இன்னைக்கு அவர் இவ்வளோ சண்டை போடுறாருல, election commission வரையும் போறாரு. அப்படி பார்த்தா அவருடைய பையன் தான் பெருசுன்னு அவர் நினைச்சாரு அப்படின்னா நிர்வாகிகள் எல்லாம் அவரை எதிர்த்து அரசியல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கல்ல. அப்போ அவர் ஒரு டைரக்ஷன் கொடுக்கறதுனால தான் அவங்க பண்ண ஆரம்பிச்சிருப்பாங்க. ஸோ அந்த வகையில் பார்க்கும்போது அவருடைய சர்வைவல், அவர் எடுத்திருக்கிற முடிவு, அவர் பின்னால் இருக்கக்கூடிய நிர்வாகிகள், அவங்க எல்லாருக்காக அவர் கட்சி கண்டிப்பாக தொடங்குவார்.
ம் ம்
அதை எப்படி எலெக்ஷன் கமிஷனில் ரிஜிஸ்டர் பண்ணிட்டு சிம்பிள் வாங்குறது, சீட்டு வாங்குறது எல்லாமே நடக்க தான் செய்யும்.
சரி, ஓகே. நான் Ramadoss வந்து ஒரு புது கட்சியை தொடங்குவார் அப்படின்ற மாதிரி இருக்கும். Anbumani Ramadoss ஏற்கனவே பாமகன்னு ஒரு கட்சி வச்சிருக்காரு, சிம்பிள் இருக்கு, அதை வச்சு பார்கெயின் பண்ண போறாரு அப்படின்னும் போது அவரோட ஃப்ளோ வந்து இதுக்கு மேல ரொம்ப நியூக்ளியரா வழக்கம் போல இருக்க மாதிரி தேர்தல் ஒரு கூட்டணி பேசி சீட்டுகள் வாங்கி தேர்தல் சந்திக்க போறார். அந்த நார்மலான ஒரு தேர்தல் பணி தான் இருக்குமா?
அன்புமணி Ramadoss ஐ பொறுத்த வரைக்கும் அவர் ரொம்ப கிளியராக போயிட்டே இருக்கார்ல. இந்த பிரச்சனைகள் ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருந்தாலும் அவர் இது ரியாக்ட் பண்ணாமல் அவர் கேம்பெயின் 100 டேஸ் ட்ராவல்னு ஒரு பக்கம் போகிறாரு, ப்ரெஸ் மீட்ஸ் வைக்கிறாரு, அதை கண்டினியூ பண்ணிக்கிட்டே இருக்காரு.
ம்
அதனால் இன்னைக்கு நடந்த இந்த செய்தியாளர் சந்திப்போ இல்லை GK mani பேசின விஷயங்களுக்கு பிறகோ அவர் பெருசாக ரியாக்ட் பண்ணுவார்னு எனக்கு தோணலை. ஏன்னா அவருக்கு பிரச்சனையே இல்லைல்ல, கட்சி அவர் கையில் இருக்குது, சின்னம் இருக்குது, அவர் ஸோ எலெக்ஷனுக்கு என்ன வேலையோ அதை பண்ணிகிட்டே இருப்பார்.
ம் ம்
இந்த சைடில் இவங்க என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது தான் இனிமேல் வரப்போகிற அப்டேட்ஸாக இருக்கும்.
சரி, ஓகேண்ணா. Ramadoss என்ன பண்ணுவார், இல்லை Anbumani Ramadoss என்ன பண்ணுவார் அப்படின்னு நம்ம பேசியிருக்கோம். வருங்காலத்தில் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கணும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த பாமக வந்து எப்படி போகும், அன்புமணி என்ன முடிவு எடுப்பார், இல்லை Ramadoss அவர்கள் என்ன முடிவு எடுப்பாங்க அப்படின்னு நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? எல்லாத்தையும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.